Baby, you give me
எல்லோருக்கும் வணக்கம். Veg Hive சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு sweet, royal sweet, Bengali sweet செய்யறதுக்கு உண்டான அந்த பேஸ், அதுக்கு பேரு செனா. அதை நம்ம எப்படி வீட்டில் செஞ்சு ரசகுல்லா, ரசமலாய், சம்சம் அப்படிங்கிற அந்த ராயல் ஸ்வீட்ஸ் எல்லாம் எப்படி வீட்லேயே ஈஸியாக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்னைக்கு அதில் ரசகுல்லா செய்யறது எப்படி அப்படிங்கிறத தான் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். படத்தில் காட்டியிருக்கிற பாருங்க, அந்த மாதிரி இந்த ஆரஞ்சு பாக்கெட்டு ஆவின் மில்கில் அரை லிட்டர் பாலை எடுத்து ஒரு பாத்திரத்தில், சுத்தமான பாத்திரத்தை நல்ல தண்ணி ஊற்றி கழுவிட்டு அதை அடுப்பில் வச்சுருக்குறோம். பால் நல்லா பொங்கி வரணும். பொங்குற மாதிரி இருக்கும்போது நீங்கள் கொஞ்சம் ஃப்ளேமை குறைச்சி விட்டு நல்லா பொங்க பொங்க காய்ச்சிக்கோங்க. 2 தடவை பொங்கி வந்தால் கூட நல்லது தான். இப்போ நம்ம அடுப்பை அணைச்சிட்டோம். அணைச்சிட்டு கொஞ்சம் சூடு குறையணும். ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் அதோட சூடு குறையலாம். சீக்கிரமாக குறையிறதுக்காக, சூடு குறையிறதுக்காக நான் கரண்டியை வச்சு லேசாக கிண்டி விட்டுக்கிட்டு இருக்கேன். இல்லை நீங்கள் வேறு வேலை இருக்குது அப்படின்னு சொன்னால் இதை அப்படியே ஒரு தட்டு, கண் தட்டு போட்டு மூடி வச்சுருங்க. ஒரு 3லேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் சூடு குறையட்டும். ரொம்ப சூடாக நம்ம இதை திரிக்கணும். அந்த சென்னா செய்யறதுக்காக எலுமிச்சம்பழம் இல்லைன்னா வினிகர். நான் வந்து எலுமிச்சம்பழம் தான் எடுத்திருக்கேன். ஒரு பழம் சாறு எடுத்திருக்கேன். அந்த சாறை இப்போ 5 நிமிஷம் ஆயிருச்சு. ஒரு ஸ்பூன் எலுமிச்சம்பழ சாறை எடுத்து இந்த பாலில் விட்டு கிண்டி விடுறேன். இப்போ இது வந்து திரியும். பாலில் எலுமிச்சம்பழம் பட்டால் திரியுங்கிறது நமக்கு தெரியும். வினிகரை விட எலுமிச்சம்பழம் இயற்கையானதுங்கிறதுனால சேர்த்துருக்கேன். வினிகர் வேணுங்கிறவங்க சேர்த்துக்கோங்க. இப்போ 2வது ஸ்பூன் எலுமிச்சம்பழமும் விட்டுட்டேன். இப்போவும் நல்லா திரியவே ஆரம்பிக்கலை, பாலாக தான் இருக்குது. இப்போ நான் 3வது ஸ்பூன் எலுமிச்சம்பழம் சேர்த்துட்டேன். ஒரு சிலர் இந்த எலுமிச்சம்பழத்தோட எவ்வளவு இருந்ததோ அதோட அதில் தண்ணியும் சேர்த்து கலந்து இதே மாதிரி திரிப்பாங்க. நான் வந்து தனி எலுமிச்சம்பழத்தை தான் விட்டு திரிச்சிக்கிட்டு இருக்கேன்.
இப்போ 4வது ஸ்பூனும் சேர்த்துட்டேன். சேர்த்துட்டு இப்போ கிண்டி விடுறேன். ஒரு எலுமிச்சம்பழத்தோட சாறு இதுக்கு பத்தலை. இப்போ தான் லேசாக திரி திரியாக தெரியுது. அப்போ இன்னும் கொஞ்சம் எலுமிச்சம்பழம் சாறு விட வேண்டியிருக்கு. அதனால் இன்னும் இதே அளவுக்கு தேவைப்படுமான்னா அப்படி கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக இனிமேல் சொட்டு சொட்டாக விட்டாலே பாருங்கள், கரண்டி பின்னாலெல்லாம் நல்லா திரிஞ்சு வர்றது தெரியுது பாருங்கள். அதோ கரண்டியில் தெரியுதா? அந்த மாதிரி தெரியுது. இப்போ நான் ஒவ்வொரு சொட்டு சொட்டு சொட்டாக விட்டேன். இப்போ பாருங்கள், நல்லா திரிய ஆரம்பிச்சிருச்சு. பால் நல்லா திரிஞ்சிருச்சு. இந்த மாதிரி திரிஞ்சு வரும்போது இப்போ நல்லா திரிஞ்சிருக்கு பார்த்தீங்களா? அந்த மாதிரி வந்த உடனே நீங்கள் எலுமிச்சம்பழம் சேர்க்கறத நிறுத்திடணும். ஒவ்வொரு சமயம் நல்லா தண்ணி மட்டும் தனியாகவும் இந்த பாலடை கட்டி அந்த செனா அது மட்டும் தனியாகவும் நிற்க ஆரம்பிச்சிடும். ரெண்டும் தனித்தனியாகவே அந்த பாலோட தன்மைக்கு தகுந்தாற் போல் அப்படி இருக்கும். இப்போ நான் இதை ஒரு சுத்தமான துணியில் நான் வந்து இதே மாதிரி ஒரு துண்டு வாங்கி வச்சுருக்கேன் இந்த வடிகட்டுறதுக்காக. அதில் வந்து ஸ்பூன் பை ஸ்பூனாக எடுத்து இதை வடிகட்டுறேன். காட்டன் துணி தான். அதில் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றுங்க. டபக்குன்னு ஊற்றுனா உள்ள துணி போயிடும். அதனால் மெதுவாக பொறுமையாக ஊற்றணும். இப்போ இது ஃபுல்லாக எல்லாத்தையும் ஊற்றிட்டோம். இதை லேசாக தூக்கி பிடிச்சிங்கன்னா அந்த உள்ளுக்குள்ளே இருக்கு இல்லையா, வடிகட்டுறதுக்கு நம்ம வச்சுருக்கோமே பாலடை கட்டி செனா, அதில் இருக்கிற தண்ணியெல்லாம் வடிய ஆரம்பிக்கும். இதை வந்து நீங்கள் ஒரு ஆணிலேயோ இல்லை குழாயிலையோ மாட்டி விடலாம். நான் வந்து லேசாக அதை பிழிஞ்சு விட்டுக்கிட்டேன். அந்த கீழே இருக்க கிண்ணத்தில் இருக்கிறது வே வாட்டர்னு பேர். இது வந்து வயிற்றுப்போக்கு இருக்கிறவங்களுக்கு மருந்தாகவும் அது பயன்படும். இப்போ நான் இதை ஒரு கிண்ணத்தில் வச்சுட்டு மறுபடியும் வடிகட்டுவோம்ல, அதே மாதிரி அந்த துணியை அந்த பாத்திரத்தோட வாயில் போட்டுக்கிட்டேன். இதை வந்து சுத்தமான தண்ணியை ஊற்றி நல்லா அலசி விடணும். அந்த எலுமிச்சம்பழம் அந்த புளிப்பு சுவை வந்து அந்த பாலாடை கட்டியிலேருந்து போகணும், செனாலேருந்து போகணும். இதை நீங்கள் வந்து டேப்பில் நல்ல தண்ணி இல்லைன்னா செம்புலேயோ டம்ளர்லேயோ மோந்து நல்லா அலசி விடலாம். எனக்கு நல்ல தண்ணி இருக்கிறதுனால நான் குழாயினாலேயே பிடிச்சு நல்லா அலசி எலுமிச்சம்பழத்தோட புளிப்பெல்லாம் போன உடனே எடுத்து அதை பிழிஞ்சு விடுறேன். உள்ளே இருக்கிறதுல இருக்க தண்ணியும் வந்துடணும். சக்கை மாதிரி ஆயிட்டா டேஸ்ட்டு இருக்காது, உருட்டுறதெல்லாம் கஷ்டம். இதை நம்ம தேய்க்கணும், அதெல்லாம் ரொம்ப கஷ்டமாயிரும் உதிரி உதிரி ஆயிடுச்சுன்னா. அதனால் தண்ணி இருக்கக்கூடாது, ரொம்ப ட்ரையாகவும் ஆயிடக்கூடாது, அந்த அளவுக்கு புழிஞ்சுக்கணும். இந்த நேரத்தில் கூட நீங்கள் மேலே ஒரு ஆணியில் கட்டி விட்டு கூட இந்த தண்ணியை வடிய விடலாம். கொஞ்சம் நேரம் கழித்து தான் நீங்கள் செய்யணும்னா. நான் வீடியோவுக்காக அவசரமாக பிழிஞ்சு எடுத்துட்டேன். இந்த வே வாட்டரை நீங்கள் மருந்தாக யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதை வந்து அந்த விளிம்பு மேலே வச்சுட்டு ஒரு தட்டில் மாற்றிக்க போகிறேன். அந்த பிழிஞ்சு வச்சுருக்கிறது பாருங்கள், என்னுடைய ஒரு கை அளவுக்கு வந்திருக்கு. இதை வச்சு தான் நம்ம பெங்காலி ஸ்வீட் எல்லாத்துக்குமே இதுதான் பேஸ். இதை வச்சு தான் நம்ம எல்லாம் செய்வோம். இதுக்கு பேர் தான் செனா. தமிழில் பாலடை கட்டின்னு நம்ம சொல்கிறது வழக்கம். இதை வந்து நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். இது எல்லாத்தையும் நம்ம நல்லா தேய்ச்சி, அதாவது கையில் உள்ளம் கை இருக்குல்லே பாம், அதை வச்சு தேய்க்கணும். நல்லா அழுத்தி, அதாவது நீட்டமாக அதை கொண்டு போகணும். அழுத்தி ஒரு இடத்துல அமுக்கிட்டு அதை மேலே தட்டோட விளிம்பு வரைக்கும் இழுத்துக்கிட்டு போகணும். ரொம்ப ஜென்டிலாக செய்யணும். அதை ரொம்ப அழுத்தி பலமாக செய்யணும்னு அவசியம் கிடையாது. நல்லா ஜென்டிலாக இதே மாதிரி நல்லா திருப்பி திருப்பி விட்டு வெண்ணெய் மாதிரி ஆகணும். இது நமக்கு ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் இதை நம்ம அழுத்தி பிசைய வேண்டியிருக்கும். இதை வந்து உருட்டி பார்த்தா விரிசல் விழக்கூடாது. விரிசல் வந்துருச்சுன்னா மறுபடியும் இன்னும் ஒரு 2-3 நிமிஷத்துலேருந்து 5 நிமிஷம் வரைக்கும் நம்ம பிசையணும்னு அர்த்தம். இப்போ பாருங்கள், இன்னும் பத்தலை. அதனால் மறுபடியும் திருப்பி நான் ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் பிசைஞ்சு எடுத்துக்கிட்டேன். மறுபடியும் உருட்டி பார்க்கணும் விரிசல் வராமல் இருக்கான்னு. விரிசல் வந்ததுன்னா மறுபடியும் இதை ஒரு 2 நிமிஷம் செய்யணும். இப்போ எனக்கு விரிசல் வரலை, அதனால நான் தேய்ச்சது போதுமானதுன்னு தெரிஞ்சிருச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே இந்த செனாவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சுத்தமாக எடுத்து வலிச்சு வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம உருட்ட ஆரம்பிக்கணும். ஒரு சிலர் இதில் மைதா மாவு சேர்ப்பாங்க. மைதா மாவு சேர்க்க வேண்டாம், நல்லாவே உருட்ட வரும். இப்போ 1 கப்பு சர்க்கரைக்கு 3 கப்பு தண்ணி சேர்த்து இதை கரையை விட்டு பாகாக்கணும். அதாவது குலோப் ஜாமுனுக்கெலாம் பண்ணுவோம்ல, அந்த மாதிரி பாகு வந்தால் போதும். இதுக்கு ஒரு கம்பி பதம் அதெல்லாம் தேவையில்லை. 3 பங்கு தண்ணி ஊற்றிருக்கேன். 2 ஏலக்காயை முழுசாகவே போட்டிருக்கேன். தட்டி போட விரும்புகிறவங்க தட்டி போட்டுக்கோங்க. ஒரே ஒரு கிராம்பு மேலே இருக்கிற அந்த பூவை எடுத்துகிட்டு போட்டிருக்கேன். இப்போ சர்க்கரை கரையுது பாருங்கள். நான் இப்போ சர்க்கரையை கொஞ்சம் நல்லா கரைச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தான் அடுப்பே பற்ற வச்சுருக்கேன். இப்போ நல்லா கரைஞ்சிருச்சு. கொதிக்க ஆரம்பிக்கணும்.
இப்போ பாகு ஓரத்தில் கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ நம்ம எல்லா உருண்டையும் உருட்டி வச்சிட்டோம். மொத்தத்துக்கு நமக்கு எந்த அளவுக்கு ஃபைனலாக ரசகுல்லா வேணுமோ அதில் பாதி அளவுக்கு போட்டிங்க உருட்டினீங்கனாலே போதும். ஏன்னா டபுள் the size ஆயிரும். இப்போ வந்து எனக்கு 16 உருண்டையாகவும் ரெண்டே ரெண்டு உருளை வடிவிலும் அந்த வடிவத்துலையும் நீங்கள் செய்யலாம். எந்த மாதிரி வேணுமோ அந்த மாதிரி உருட்டி வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், சர்க்கரை தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. ஓரமெல்லாம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இதே மாதிரி நல்லா ஒரு 3 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா கூட தப்பு கிடையாது. இப்போ இந்த மாதிரி கொதித்து வரும்போது ஒவ்வொரு உருண்டையாக கையினால் ஒரு உருட்டு உருட்டி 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 போடுங்க. ஏன்னா விரிசல் இல்லாமல் இருக்கணும். லோ ஃப்ளேமுக்குள்ள தான் மாற்றிட்டேன். இப்போ எல்லா உருண்டையும், அதாவது 16 உருண்டையவும் 2 உருளையும் சேர்த்து மொத்தமாக போட்டாச்சு. நமக்கு நிறையா செய்யணும்னா அதுக்கு தகுந்த அளவுக்கு பெரிய பாத்திரத்தில் சர்க்கரை பாகு வச்சுக்கணும். 1/2 லிட்டர் பாலுக்கு 1 கப்பு சீனி, 3 கப்பு தண்ணி. இதே ரேஷியோவில் நீங்கள் எத்தனை பாக்கெட் பால் எடுக்கிறீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல சர்க்கரையும் தண்ணியும் வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், நல்லா எல்லா உருண்டையும் போட்டாச்சு. இப்போ இப்படியே தீ வந்து லோ ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். இப்போ கொதிக்க ஆரம்பிக்குது. நல்லா ஒரு மூடியை போட்டு மூடி வச்சிட்டோம். ஃப்ளேமு கொஞ்சம் தூக்கி விட்டுட்டேன், மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு கண்ணாடி மூடிங்கிறதுனால அது அந்த உருண்டையெல்லாம் நல்லா உப்பி பெருசாகிட்டு வருது. பார்க்கும்போதே தெரியுது பாருங்கள். நம்ம இன்னும் இதை கரண்டி உள்ளே போடலை, உடஞ்சிரும். அப்படியே அது தானாகவே அப்படியே வெந்து ஒவ்வொரு சமயம் இப்படி கொஞ்சம் நகண்டுக்கிட்டு வருது. இருக்கிற இடத்துலையே ஒன்றோட ஒன்று மோதிக்கிட்டு இருக்கு பாருங்க. இப்போ நம்ம 10 நிமிஷம் கழித்து திருப்பி லேசாக ஜென்டிலாக எல்லாத்தையும் திருப்பி விடுறோம். ஏன்னா ஒரு பக்கமாக வெந்திருக்கு. அந்த சுகர் சிரப்பெல்லாம் உள்ளே ஏறணும் இல்லையா? இந்த சுகர் சிரப்பில் தான் இது வேகுது. இப்போ எல்லாத்தையும் திருப்பி விட்டுட்டோம். மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சு மறுபடியும் வேக விடணும். மொத்தமாக நம்ம இந்த உருண்டையெல்லாம் போட்டதுக்கப்புறம் 15 நிமிஷம், முதல்ல ஒரு 10 நிமிஷம், அதுக்கப்புறமேலு திருப்பி விட்டு மறுபடியும் ஒரு 5 நிமிஷம் நல்லா கொதித்ததுக்கப்புறம் ஃப்ளேமை ஆஃப் பண்ணிட்டோம். இதை வந்து சக்கரை பாகலே 1 மணி நேரம் விட்டுட்டு சர்வ் பண்ணணும். இப்போ பாருங்கள், ரெண்டாக பிச்சா எப்படி இருக்குது பார்த்தீங்களா? நல்லா உள்ளுக்குள்ளே அரை அரையாக சாஃப்டாக இருக்குது. இந்த சுகர் சிரப்பு ஃபுல்லாக எல்லாத்தையும் உறிஞ்சி இருக்குது. நான் பிழிஞ்சு காட்டும்போது உங்களுக்கு தெரியும். இப்போ பாருங்கள், ராயல் ஸ்வீட்டான ரசகுல்லாவை ஈஸியாக வீட்லேயே செய்துட்டோம். குழந்தைங்களுக்கெல்லாம் ரொம்ப பிடிக்கும். சீக்கிரமாக ஜீரணமும் ஆயிரும்.
அதனால் நீங்கள் தயங்காமல் இதை குழந்தைங்களுக்கும் கொடுக்கலாம், வயசானவங்களுக்கும் கொடுக்கலாம். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.